பதினாறாம் தேதி முதல் பதினெட்டாம் தேதி வரையில பிரித்தானியாவுக்கான ஒரு உத்தியோகபூர்வமான சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டு அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் யூகே வந்திருந்தார். இவர் வந்திருந்த நேரம் நிறைய விஷயங்கள் குறித்து ஆலோசனைகள் செய்யப்பட்டது. அதுல மிக முக்கியமாக யூகேவுடனான வர்த்தக ஒப்பந்தங்களோடு சேர்த்து டொனால்ட் ட்ரம்ப் வெளியேறியதுக்கு பிறகு மிக முக்கியமான ஒரு தீர்மானத்துல யூகே ஈடுபட போகிறது அப்படின்ற ஒரு தகவல் வெளியிடப்பட்டிருக்கிறது. பெண்களுக்கு எதிரான வன்முறைகளில் ஈடுபடுபவர்களுக்கு கடுமையான ஒரு சட்டத்தை பிரித்தானியா தயாராக்கி வைத்திருக்கிறது. இந்த சட்டம் எதிர்வரும் நாட்கள்ல அறிமுகப்படுத்தப்படலாம் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. இன்றைய நாள் France நாட்டில மிக முக்கியமான ஒரு நாள். பிரான்ஸ் ஸ்தம்பித்து போகிற நிலைமையில இன்றைய நாள் ஆகியிருக்கிறது. இதற்கான காரணம் என்ன அப்படின்றத இந்த வீடியோல மேலதிகமாக பார்க்கலாம். பிரான்ஸ்ல பல இடங்கள்லையும் வேலைகள் ஸ்தம்பிச்சு போயிருக்கு அப்படின்ற ஒரு தகவல் வெளியிடப்படுகிறது. பிரான்சுடன் செய்யப்பட்ட ஒப்பந்தத்திற்கு அமைவாக முதலாவது ஒன் இன் ஒன் அவுட் நிகழ்வு நடைபெற்றிருக்கிறது. இதுல ஒரு இந்தியர் நாடு கடத்தப்பட்டிருக்கிறார். அசைலம் கோரிக்கையாளர்கள் கடைசி நிமிஷத்துல அசைலம் கோருவது மாத்திரம் இல்லாம இது தொடர்பான மிக முக்கியமான ஒரு அறிவித்தலையும் ஹோம் செக்ரட்டரி ஷபானா மஹ்மூத் அறிவித்திருந்ததும் இன்றைய நாள்ல பார்க்கக்கூடியதாக இருந்தது. நண்பர்களுக்கு வணக்கம். இன்னும் ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறதுல சந்தோஷம். தொடர்ச்சியாக வீடியோக்கள் பார்க்குறீங்க, அதற்கு மிக்க நன்றி. முதல் தடவையா பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்க நண்பர்களோடையும் உங்களுக்கு தெரிந்தவர்களோடையும் பகிர்ந்து கொள்ளுங்க. தொடர்ச்சியான உங்களுடைய ஆதரவுக்கு நன்றி அப்படின்றத சொல்லிட்டு வாங்க வீடியோக்குள்ள போலாம். அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் பிரித்தானியாவுக்கு உத்தியோகபூர்வமான வருகை ஒன்றை செய்திருந்தார். இந்த வருகைக்கான காரணம் என்ன அப்படின்னா, பிரித்தானியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில பல வர்த்தக ஒப்பந்தங்களை செய்வது. இருநூற்று ஐம்பது பில்லியன் டாலர்ஸ் வரையிலான ஒரு முதலீட்டை பிரித்தானியாவில் அமெரிக்கா செய்ய போகிறது. இதன் அடிப்படையில எதிர்காலத்துல யூகேனுடைய பொருளாதாரம் மிக அதிகமாக வளரும் அப்படின்ற எதிர்பார்ப்பு ஒரு பக்கம் இருக்க, அதிகூடிய வேலை வாய்ப்புகளை இது தோற்றுவிக்கும் அப்படின்ற ஒரு விஷயமும் சொல்லப்படுகிறது. அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி வந்து மன்னர் சார்ல்ஸ் மற்றும் அவருடைய மனைவியாரை சந்தித்திருந்தார். இதே நேரம் பல மரியாதைகள் அவருக்கு செய்யப்பட்டது அப்படின்ற ஒரு தகவல் சொல்லப்படுற அதே வேளையில இந்த ஒரு முதலீட்டின் காரணமாக ஐடி மற்றும் டெக் இண்டஸ்ட்ரி போன்ற இண்டஸ்ட்ரிகள்ல அதிகப்படியான வேலை வாய்ப்புகள் வரப்போகிறது. இதுலையும் குறிப்பாக ஏஐ மற்றும் கிளவுட் போன்ற துறைகள்ல அதிகப்படியான இன்வெஸ்ட்மெண்ட் செய்யப்பட இருப்பதாக சொல்லப்படுகிறது. இதே வேளையில அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி நாட்டை விட்டு போனதற்கு பிறகு மிக முக்கியமான ஒரு அறிவித்தலை பிரித்தானிய அரசாங்கம் வெளியிடும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த அறிவித்தல் என்ன அப்படின்னா, பாலஸ்தீனத்தை ஒரு தேசமாக பிரித்தானியா ஏற்றுக்கொள்ள போவதாக அறிவிக்க இருக்கிறது. ஜூலை மாதம் ஏழாம் தேதியே இந்த அறிவிப்பு வரும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்பட்டாலும் கூட சில காரணங்களாலையும் லேபர் அரசாங்கத்துக்குள்ளே இருந்த சில உள் விவகாரங்களாலையும் இது அறிவிக்கப்பட முடியாமல் போனதாக சொல்லப்படுகிறது. இஸ்ரேல் தொடர்ச்சியாக அவர்களுடைய ஆயுதங்களை கீழே வைக்கவில்லை. பிரித்தானியாவினுடைய பல்வேறு விதமான வேண்டுகோள்களுக்கு பிறகும் இஸ்ரேல் தன்னுடைய போர் நடவடிக்கைகளை காசாவில் மீதும் காசாவில் இருக்கக்கூடிய மக்கள் மீதும் முன்னெடுத்து வருகிறது. இதற்கு எதிர்ப்பாக பாலஸ்தீனத்தை ஒரு தேசமாக அங்கீகரிப்பதற்கு பிரித்தானியா தயாராகி வருவதாக சொல்லப்படுகிறது. அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் இதற்கு எதிராக இருப்பதன் காரணமாகவும் இந்த வருகை இந்த முதலீட்டை பாதிக்க கூடாது அப்படின்ற காரணத்தினாலேயும் இது பிற்போடப்பட்டு வைக்கப்பட்டிருப்பதாகவும் ஜனாதிபதி போனதற்கு பிறகு உடனடியாக இது ஊடகங்கள்ல அறிவிக்கப்படலாம் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பையும் பிரித்தானியாவினுடைய முன்னணி ஊடகங்கள் செய்தியாக வெளியிட்டிருக்கிறது. பிரித்தானியாவுக்கும் பிரான்சுக்கும் இடையில செய்யப்பட்டிருந்த ஒன் இன் ஒன் அவுட் அப்படின்ற ஒப்பந்தத்திற்கு அமைய முதலாவது நபர் பிரான்சுக்கு நாடு கடத்தப்பட்டிருக்கிறார். நாடு கடத்தப்பட்ட நபர் ஒரு இந்தியர் அப்படின்னு சொல்லி அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இவர் பிரான்சுக்கு வந்து பிரான்ஸ் மூலமாக கப்பல் வழியாக பிரித்தானியாவுக்குள் வந்தவர் அப்படின்ற அடிப்படையில இவர் இப்போது டிபோர்ட் செய்யப்பட்டிருக்கிறார். இந்த திட்டத்தின் மூலம் மேலும் அறுநூறு பேர் டிபோர்ட் செய்வதற்கு தயாராக வைக்கப்பட்டிருப்பதாகவும் பிரான்சிலிருந்து கடல் வழியாக வந்திருப்பவர்கள், சட்டவிரோதமாக வந்திருப்பவர்கள் மீண்டும் பிரான்சுக்கு அனுப்பப்படுவார்கள். இதே நேரம் பிரான்சில் தடுத்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய பிரித்தானியாவில் சொந்தக்காரர்கள் இருக்கக்கூடியவர்களை பிரித்தானியாவுக்கு வரவழைப்பு தொடர்பான அடுத்த கட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும் அப்படின்றது இந்த ஒன் இன் ஒன் அவுட் முறையினுடைய மிக பிரதானமான அம்சமாக இருக்கிறது. இதற்கு எதிராக பல மனித உரிமைகள் அமைப்புகள் இப்போது தலையிட தொடங்கி இருக்கிறது. இருந்தாலும் பிரித்தானியாவினுடைய இந்த நடவடிக்கைகளில் எந்த மாற்றங்களும் வரப்போவதில்லை. இதற்கான காரணம் என்ன அப்படின்னா, பிரான்சும் பாதுகாப்பான ஒரு இடமாக இருந்தாலும் கூட பிரித்தானியாவை தேடி மக்கள் வருவதற்கு பல காரணங்கள் சொல்லப்படுகிறது. இங்க பேசக்கூடிய மொழி, அதே நேரம் யூகேல கிடைக்கக்கூடிய இலவச அக்கமடேஷன் போன்ற பல காரணங்கள் இதற்கு சொல்லப்படுகிறது. மற்ற நாடுகள் அனைத்துமே அவர்களுடைய இந்த அசைலம் கோரிக்கை, புகலிட கோரிக்கையாளர்களை கட்டுப்படுத்தி வைத்திருப்பதாகவும், பிரித்தானியா மட்டும்தான் ஓரளவுக்கு ஜெனரஸாக நடந்து கொள்கிறது, ஓரளவுக்கு மனிதாபிமானத்தோடு நடந்து கொள்கிறது அப்படின்ற ஒரு காரணத்தினால பலர் பிரித்தானியாவை நோக்கி வருகிறார்கள் அப்படின்ற ஒரு தகவல் வெளியிடப்படுகிறது. இதன் அடிப்படையில இந்த தகவல்களுக்கு அமைய பிரித்தானியாவினுடைய ஹோம் செக்ரட்டரி ஷபானா மஹமூத் இது நீண்ட காலத்திற்கு தொடரும், பிரான்சுடனான இந்த உறவு நிலைக்கும் போது இன்னும் பல்லாயிரக்கணக்கானவர்கள் நாடு கடத்தப்படுவார்கள், போட் என்ட்ரியை பிரித்தானியா ஒருபோதும் அனுமதிக்காது அப்படின்ற ஒரு தகவலையும் வெளியிட்டிருக்கிறார். பிரான்சுடைய புதிய பிரதமர் செபாஸ்டியன் லுகானியூக்கு எதிராக பிரான்ஸ் முழுவதும் இன்றைய நாள்ல ஆர்ப்பாட்டங்கள் மற்றும் ஸ்ட்ரைக்கள் நடைபெறுகிறது. இது மிக பெருமளவிலாக நடைபெறுகிறது. எட்டு லட்சம் பேர் வரையில தொழிற் பகிஷ்கரிப்பில் ஈடுபடுகிறார்கள் அப்படின்ற ஒரு தகவல் சர்வதேச ஊடகங்கள்ல வெளியிடப்படுகிறது. போக்குவரத்து துறை, கல்வித்துறை, மருத்துவத்துறை, பார்மசிகள் இன்னும் பல இடங்கள் இந்த ஸ்ட்ரைக்கில் ஈடுபட்டு வருவதாகவும் மக்கள் மிகுந்த இன்னல்களுக்கு முகம் கொடுத்து வருவதாகவும் சொல்லப்படுகிறது. செப்டம்பர் ஒன்பதாம் தேதி பிரதமராக தெரிவாகி இருந்த செபாஸ்டியன் இப்போது அவர் எடுத்திருக்கக்கூடிய முடிவுகள், அதே நேரம் இந்த பட்ஜெட்டின் போது அறிவிக்கப்பட்டிருந்த பப்ளிக் ஃபண்ட் கட் போன்ற பல விஷயங்களுக்கு எதிராக இந்த ஒரு ஸ்ட்ரைக் இடம்பெறுவதாகவும், இந்த ஸ்ட்ரைக்ல ஈடுபடக்கூடிய தொழிற்சங்கங்கள் அல்லது யூனியன்கள் அனைவரையும் ஸ்ட்ரைக்கில் ஈடுபடுமாறு சொல்வதாகவும் சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிடுகிறது. பிரான்சினுடைய ஜனாதிபதியாக இருக்கிற இமானுவல் மேக்ரோனும் பதவி விலக வேண்டும் அப்படின்றதையும் இந்த ஆர்ப்பாட்டக்காரர்கள் கேட்கிறதோட, பிரான்சில் நடைபெறக்கூடிய இந்த தொழிற்சங்க நடவடிக்கையானது, அதாவது இந்த பணி பகிஷ்கரிப்பானது உலகளாவிய ரீதியில மிக முக்கியமான ஒரு இடத்தை பெற அதே வேளையில வரலாற்றுல இப்படியான மிக பெரிய அளவிலான ஒரு பணி பகிஷ்கரிப்பு நடைபெற்றது இல்லை அப்படின்ற தகவல்களும் ஊடகங்கள்ல வெளியிடப்படுகிறது. பிரான்சில் இருக்கக்கூடிய பாடசாலைகள் மூடப்பட்டிருக்கிறது, பார்மசிகள் மூடப்பட்டிருக்கிறது, மருத்துவத்துறை ஸ்தம்பித்து போயிருக்கிறது. மேலும் பல நிறுவனங்கள் வளமையாக சீராக இயங்கக்கூடிய நிறுவனங்கள் இயங்கவில்லை. மெட்ரோ ரயில் உட்பட பஸ்கள் உட்பட அனைத்துமே ஸ்தம்பித்து போயிருக்கு அப்படின்ற ஒரு தகவல் வெளியிடப்படுகிறது. இது தொடருமாக இருந்தால் மிகப்பெரிய அளவிலான ஒரு பின்விளைவுக்கு இது இட்டு செல்லும். ஏற்கனவே அண்மை காலத்துல பிரான்சில் பல பிரதமர்கள் மாறி இருக்கிற காரணத்தினால இன்னும் ஒரு பிரதமர் மாற்றுவதற்கான ஒரு நடவடிக்கையாக இது இருக்கலாம் அப்படின்ற அடிப்படையிலையும் இது குறித்து இப்போது ஆராயப்படுகிறது. இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு யூகேயில் அறிமுகப்படுத்தப்பட்ட மாடர்ன் ஸ்லேவரி ஆக்ட் அப்படின்ற ஒரு சட்டத்திற்கு அமைவாக புகலிடம் கோரியிருப்பவர்கள் அவர்கள் நாடு கடத்தப்பட்டதாக அல்லது அவர்கள் கடத்தி கொண்டு வரப்பட்டதாகவோ அல்லது அடிமைப்படுத்தப்பட்டதாகவோ நிரூபிக்கப்படும் பட்சத்தில் இவர்களை நாடு கடத்த முடியாது அப்படின்ற ஒரு சட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டது. இந்த சட்டத்திற்கமைய இப்போது பிரான்சிற்கு நாடு கடத்தப்பட இருப்பவர்கள் உடனடியாக இந்த சட்டத்தில் இப்போது கிளைம் செய்வதாகவும் இது மிகப்பெரிய ஒரு சிக்கலை பிரித்தானியாவுக்கு தோற்றுவித்திருப்பதாகவும் நம்பப்படுகிறது. ஹோம் செக்ரட்டரி ஷபானா மஹ்மூத் அண்மையில சொல்லும் போது, கடைசி நிமிடத்தில் இப்படியான கிளைம் செய்பவர்களை நாடு கடத்த முடியாத ஒரு கட்டத்திற்கு ஆளாகி இருக்கிறோம். இது குறித்து தீவிரமாக விசாரிக்கப்படும். இவர்கள் பொய்யான கிளைம் செய்கிறார்கள் அப்படின்னு சொன்னா அதற்கு எதிராக தீவிரமான சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும் அப்படின்ற ஒரு தகவலை வெளியிட்டிருந்தாங்க. இந்த கிளைம் எதுக்காக செய்யறாங்க அப்படின்னா, இப்படியான கிளைம் செய்யும் போது அந்த கிளைம் விசாரிக்கப்பட்டு அது தொடர்பான இறுதி தீர்மானம் எடுக்கப்படும் வரையில ஒருவரை நாடு கடத்த முடியாது அப்படின்றதுனால இந்த ஒரு சட்டத்தில் இருக்கிற ஓட்டையை வைத்து பிரான்சுக்கு நாடு கடத்தப்பட இருப்பவர்கள் உடனடியாக கிளைமை செய்கிறார்கள் அப்படின்ற ஒரு தகவல் வெளியிடப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் முப்பத்தி ஓராம் தேதி லண்டன் டிஎஃப்எல் டிரான்ஸ்போர்ட் போர்டினுடைய இணையதளங்கள் ஹேக் செய்யப்பட்டது. இதற்கு பின்னால் இரண்டு இளைஞர்கள், பத்தொன்பது மற்றும் பதினெட்டு வயதான இளைஞர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த இரண்டு இளைஞர்களுக்கும் இந்த ஹேக்கிங் நிறுவனத்தோடு அல்லது ஹேக்கிங் செய்த குழுக்களோடு என்ன மாதிரியான உறவு இருந்தது, இவர்கள் எப்படி பணிக்கு அமர்த்தப்பட்டார்கள் அப்படின்ற விஷயங்கள் இப்போது விசாரிக்கப்பட்டு வருகிறது. இதே நேரம் இது பிரித்தானியாவுக்கு பல மில்லியன் பவுண்ட்கள் நஷ்டத்தை ஏற்படுத்தி இருந்த ஒரு ஹேக்கிங் அப்படின்றதையும் ஞாபகப்படுத்த வேண்டியதாக இருக்கிறது. பெண்கள் மற்றும் சிறுவர்களுக்கு எதிரான வன்புணர்வுகள் செய்பவர்களுக்கு பிரித்தானியாவில் ஆண்மை நீக்கம் செய்யப்பட போவதாக பிரித்தானியாவினுடைய நீதியரசர் டேவிட் லாமி தெரிவித்திருக்கிறார். இந்த ஆண்மை நீக்கம் செய்யப்படுவதற்கான பரிசோதனைகள் இப்போது வெற்றி பெற்ற நிலையில இது எதிர்வரும் காலத்தில் இம்ப்ளிமெண்ட் பண்ணப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. ஏற்கனவே வன்புணர்வுகளில் ஈடுபட்ட ஆறாயிரத்து நானூறு பேருக்கு எதிராக இந்த திட்டம் செயற்படுத்தப்பட போகிறது. இதில் இந்த ஆறாயிரத்து நானூறு பேருக்கும் ஆண்மை நீக்கம் செய்யப்பட போகிறது. ஒரு ஊசியின் மூலமாக இந்த தண்டனை நிறைவேற்றப்படும் அப்படின்ற ஒரு தகவல் வெளியிடப்படுகிறது. இந்த வீடியோவை முழுசா பார்த்திருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். தொடர்ச்சியாக பார்த்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களோடையும் இந்த சேனல் மற்றும் வீடியோவை பகிர்ந்து கொள்ளுங்க. இன்னும் ஒரு வீடியோல இன்னும் சுவாரஸ்யமான புதிய தகவல்கள் செய்திகளோடு உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.